SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. மழை பெய்ய வேண்டி கோவில் செயல் அலுவலர் மௌன விரதம். தமிழகம் முழுவதும் கடும் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. 100 டிகிரிக்கும் மேல் வெயில் பதிவாகி வருகிறது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இந்நிலையில் திருப்பூர் விஸ்வேஸ்வரர் சாமி கோவில் அருகே செயல் அலுவலராக பணியாற்றி வருபவர் சரவணபவன். இவர் வெயிலின் தாக்கம் குறையவும் மழை பெய்ய வேண்டி வலியுறுத்தியும் நேற்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மௌன விரதம் மேற்கொண்டார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள குடைப்பிடித்தும் தலையில் துணி போட்டும் கோடை காலத்தில் மழைக்கு குடைப்பிடித்துச் சென்ற மக்கள். தஞ்சையில் 100 டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென லேசான சாரல் மழை பெய்தது. கண்டியூர், திருவையாறு உள்ளிட்ட பகுதிகளில் 1 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் வெப்பம் தணிந்து சற்று குளிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டம் சித்திரைக்குடியில் வயலில் புதையுண்டு காணப்படும் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நந்தி மற்றும் தலையில்லாத விஷ்ணு கல் சிலைகளை வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். தஞ்சையிலிருந்து 18வது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கிராமம் சித்திரக்குடி. இந்த கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலை ஒட்டி பேராசிரியர் சத்யா என்பவரது வயல் உள்ளது. இவரது வயலில் நந்தி சிலை புதைந்து இருப்பதாக தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பணியாற்றி வரும் வரலாற்று ஆய்வாளர் மணிமாறனிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தனது குழுவினருடன் சென்று அந்த பகுதியை ஆய்வு மேற்கொண்டார். பேராசிரியர் சத்யா வயலில் புதையுண்டிருந்த முகம் சிதைந்த நந்திக்கல் சிலையையும் வயலில் இருந்து 300 அடி தூரத்தில் உள்ள ஆனந்த காவிரி வாய்க்காலில் புதைந்திருந்த தலையில்லாத விஷ்ணுக்கல் சிலையையும் ஆய்வு செய்தனர். இந்த பகுதி பல்லவர் காலத்தில் சிறப்புமிக்க பகுதியாக விளங்கி இருக்கிறது. ஏரியூர் நாட்டு என்ற கல்வெட்டு குறிப்பில் இந்த தகவல் கிடைத்ததாக வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தெரிவித்தார். நந்தி மற்றும் விஷ்ணு கல் சிலைகள் 9 அல்லது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக தெரிகிறது என்றார். இந்த பகுதியில் சிலைகள் புதையுண்டு இருக்க வாய்ப்பு உள்ளது. முழுமையாக இந்த பகுதியை கள ஆய்வு செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
சார்ந்த சிற்றூர் சித்திரக்குடி தஞ்சையிலிருந்து மேற்கு திசையில் அமைந்துள்ள ஒரு ஊர். இவ்வூர் வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் காலத்தின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக இருந்தது. பின்னர் சோழர்கள் காலத்தில் பாண்டிய குலாசினி வளநாட்டு ஏரியூர் நாட்டு என்ற பெயரால் இப்பகுதி வழங்கப்பட்டது. இங்குள்ள ஒரு தனியார் நிலத்தில் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய உதவி பேராசிரியர் முனைவர் சு. சத்யா என்பவருடைய நிலத்தில் பாதி புதைந்த நிலையில் ஒரு நந்தி கண்டெடுக்கப்பட்டது. இது சோழர் காலத்தை சார்ந்த நந்தியாகும். அந்த நந்தியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் அருகில் ஓடக்கூடிய ஆனந்த காவேரி கால்வாயில் தலை உடைந்த நிலையில், கை உடைந்த நிலையில் ஒரு 3 அடி உயரமுள்ள விஷ்ணு சிற்பம் ஒன்று அந்த வாய்க்கால் கரையில் பாதி புதைந்த நிலையில் காணப்படுகின்றது. இவையெல்லாம் அப்பகுதியில் சோழர் ஆட்சியின் எச்சங்களாக நமக்கு காண கிடைக்கின்றது. இவ்வூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலும் இது போன்ற சிற்பங்கள் பல நேரங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் முழுமையாக நாம் ஆய்வு மேற்கொள்ளும்போது இன்னும் பல வரலாற்று தகவல்கள் கிடைக்கும். தமிழக வரலாற்றிற்கு புதிய வெளிச்சத்தை தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக கோடை வெப்பம் தணிந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பருவத்தில் வடகிழக்கு பருவமழை சரிவர பெய்யாத நிலையில் மாவட்டம் முழுவதும் கடும் வறட்சி நீடித்து வருகிறது. நீர்நிலைகள் பெரும்பாலும் வறண்டு உள்ள நிலையில் 5 மாதத்திற்கு மேலாக மழை பெய்யவில்லை. தற்போது நிலவும் கடும் கோடை வெப்பம் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை மயிலாடுதுறை மாவட்டத்தில் பலத்த காற்று வீசியது. தொடர்ந்து கொள்ளிடம் பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் அதிகமாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் குத்தாலம் பகுதியில் பரவலாக மழை பெய்தது. இதன் காரணமாக மாவட்டத்தின் ஒரு சில பகுதியில் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. அதே நேரம் மயிலாடுதுறை செம்பனார் கோயில், மங்கைநல்லூர், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்யாத காரணத்தால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த தேரழுந்தூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த சந்தான காளியம்மன் ஆலய பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக வேதபுரீஸ்வரர் ஆலய திருக்குளத்திலிருந்து சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடிகள் மற்றும் பக்தர்கள் பால்குடங்கள் தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக வானவேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் காளியம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். இத்திருவிழாவில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராமவாசிகள் சின்ன சிவகுமார், சின்னத்துரை மற்றும் கிராம நாட்டாமைகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, செம்பனார் கோவில், ஆக்கூர், திருக்கடையூர், அனந்தமங்கலம், மணல்மேடு ஆகிய பல்வேறு இடங்களில் பரவலாக காற்று இடியுடன் மழை பெய்தது. இந்நிலையில் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அபிஷேக கட்டளையை சேர்ந்த விவசாயி ராஜேந்திரன் மனைவி உமா, 50 வயது, இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருந்த போது திருக்கடையூர் அரசு விதை பண்ணை அருகில் உள்ள வயலில் மேய்ந்து கொண்டிருந்த தனது சினை மாட்டை கட்டுவதற்காக சென்றுள்ளார். அப்போது இடித்தாக்கி சினை மாடு உயிரிழந்தது. இடி விழுந்த போது ஏற்பட்ட அதிர்வில் உமா வயலிலேயே மயங்கி சரிந்தார். தொடர்ந்து உமாவை அவரது உறவினர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து பொறையார் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். நடிகர் ராகவா லாரன்ஸ் மாற்றம் என்ற பெயரில் அறக்கட்டளை துவங்கியுள்ளார். இதில் விவசாயிகளுக்கு டிராக்டர் வழங்கும் நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தில்லையாடி வருகை புரிந்த நடிகர் ராகவா லாரன்ஸ்க்கு அங்குள்ள பொதுமக்கள், ரசிகர்கள், மாணவ மாணவிகள், பெண்கள் ஆகியோர் மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கைகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு அவருடன் செல்ஃபி எடுக்க முயன்றனர். நிகழ்ச்சியில் பேசிய திரு ராகவா லாரன்ஸ் மாநிலம் முழுவதும் 500 விதவை பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்போவதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், விவசாயிகள் பல்வேறு இடங்களில் கடன் சுமையால் தற்கொலை செய்து கொள்வதாக வரும் செய்திகள் தன்னை மிகுந்த வேதனை அளித்ததாகவும், இதனை போக்கும் வகையில் விவசாயிகளுக்கான உபகரணங்கள் வழங்க முடிவு செய்து மாநிலம் முழுவதும் வழங்கி வருவதாகவும், இங்கு வழங்கியுள்ள டிராக்டரை அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள் அனைவரும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
இல்லை சார், ரொம்ப நாளாவே நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிராக்டர் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாமல் இறந்துருக்காங்க நியூஸ்லாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ அப்போவே எனக்குள்ளே தோணுச்சு, கண்டிப்பாக விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறத விட அங்கே இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவகர்கள் யாரோ அவங்க செலக்ட் பண்ணி, கஷ்டப்படுற விவசாயியை செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும், அவர் டைம் யூஸ் பண்ணுற டைம் போக மற்றவங்களுக்கும் ஃப்ரீயாக கொடுக்கணும். ஸோ எல்லாரும் பயன்படணும்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதியில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அமைந்துள்ளது. இந்த மருத்துவமனையில் 7 மாடியில் ஒருங்கிணைந்த மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவ கட்டிடம் உள்ளது. இங்கு நாள்தோறும் 100க்கும் மேற்பட்ட பிரசவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் உயர்ந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியில் தேன்கூடு ஒன்று உள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான தேன்பூச்சிகள் வசித்து வருகின்றன. இந்த தேன்பூச்சிகள் மருத்துவமனை வளாகத்தின் உள்ளே வருவதால் நோயாளிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். பிறந்த குழந்தைகள் முதல் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் ஏராளமான குழந்தைகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த தேன்பூச்சிகள் கொட்டினால் குழந்தைகள் உயிருக்கே ஆபத்தாக முடியும் நிலை உள்ளது. உணவுப் பொருட்களில் தேன்பூச்சிகள் விழுந்து விடுவதால் நோயாளிகள் மற்றும் கூட இருக்கும் உறவினர்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். விரைவாக தேன்கூட்டை வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த காலங்களை விட மிக அதிக அளவில் தமிழகத்தை கோடை வெப்பம் வாட்டி வதைக்கிறது. இந்த வெப்பத்திலிருந்து பொதுமக்களின் தாகத்தை தணித்திட ஒரு சிறிய முயற்சியாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் இளைஞர் சிவா என்பவர் இன்று முதல் தரமான சுவையான தர்பூசணி ஜூஸ் 1 ரூபாய்க்கு வழங்கி வருகிறார். நாள் ஒன்றுக்கு 1000 பேருக்கு வழங்க முடிவு செய்து இன்று முதல் தரமான சுவையான தர்பூசணி ஜூஸ் 1 ரூபாய்க்கு வழங்கி வருகிறார். பட்டுக்கோட்டை அரிசிக்கார தெருவில் நடந்த விழாவை பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ, தாசில்தார் சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு 1 ரூபாய்க்கு தர்பூசணி ஜூஸ் வழங்கி தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்று காலை 10:30 மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் வரிசையில் நின்று 1 ரூபாய் தர்பூசணி ஜூஸை வாங்கி அருந்தி செல்கின்றனர். இது குறித்த சமூக ஆர்வலர் இளைஞர் சிவா கூறுகையில், தேவையான நேரத்தில் தேவையானதை வழங்குவதே எங்கள் சேவை என்பதை முன்னிறுத்தி இன்று முதல் 1 ரூபாய்க்கு கோடைக்காலம் முடியும் வரை, அதாவது மே மாதம் தற்போது தொடங்கி மே, ஜூன், ஜூலை என 3 மாதங்கள் 100 நாட்கள் தர்பூசணி ஜூஸ் வழங்க உள்ளேன். ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டத்தை புரட்டி போடும் கஜா புயலாக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து வந்த கொரோனா காலகட்டமாக இருந்தாலும் எங்களால் முடிந்த உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளோம். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் காலை உணவு இலவசமாகவும் மதியம் சாப்பாடு 5 ரூபாய்க்கு தொடர்ந்து வழங்கினோம். தற்போது இந்த கோடைக்கால வேலை சமாளிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு 1 ரூபாய்க்கு தர்பூசணி ஜூஸ் நாள் ஒன்றுக்கு 1000 பேருக்கு 100 நாட்களுக்கு வழங்க உள்ளோம் என்று பெருமிதத்துடன் தெரிவித்தார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
போல் கடந்த காலங்கள் எல்லாமே இப்போ ரொம்ப மிக அதிக வெயில் அடிக்குது தமிழகத்தில். அதனால் இந்த வாட்டி வதைக்கும் வெயிலேருந்து பொதுமக்களின் தாகத்தை தணித்திட எங்களால் முடிஞ்ச சிறிய உதவி, சிறிய முயற்சி, 1 ரூபாய்க்கு ஒரு தர்பூசணி ஜூஸ் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு கொடுக்கலான்னு திட்டமிட்டிருக்கோம். இந்த திட்டத்தை மே மாதம், ஜூன், ஜூலை 3 மாதம், அதாவது 100 நாட்களுக்கு தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கோம்.